இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, எல்லோரும் மட்டனில் வந்து கறி குழம்பு தான் வைப்பாங்க. இன்றைக்கி நம்ம மட்டனில் புளிக்குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா மீன் குழம்பு மாதிரி டேஸ்ட்டு அவ்வளோ இதாக செம்மையாக நல்லா இருக்குங்க. இன்றைக்கி அதுக்கு நம்ம செய்கிறதுக்கு வந்து தேவையான ஒரு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு நான் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான மல்லிப்பொடி, மிளகாப்பொடி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து மட்டன் வந்து நான் குக்கரில் விசில் வச்சுட்டேங்க. பாருங்க, குக்கரில் விசில் வச்சு மூணு விசில் வச்சு நான் மட்டன் எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. வெறும் உப்பு மட்டும் நான் சேர்த்து தான் நான் விசில் வச்சுருக்கேங்க. மூணு விசில் வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அடுத்து நம்ம குழம்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து பாத்திரம் வச்சாச்சுங்க. நம்மளுக்கு தேவையான அளவு தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வந்து நம்ம கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு அதனால இதில் ஒரு ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்கன்னா அப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம அதையும் சேர்த்துடலாம். நான் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. தனி மிளகாத்தூள் தான். இப்போ இதுலேயே நம்ம கொஞ்சம் மட்டனையும் சேர்த்துடலாம். வேக வச்ச மட்டனையும் நம்ம இதில் சேர்த்து பரட்டிடலாம். இப்போ நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா நம்ம பரட்டியாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம மசாலாவையும் சேர்த்துடலாம். காரக்குழம்பு நம்ம மீன் குழம்புக்கு வறுத்து ரெடி பண்ணுற மசாலா தான் நான் இப்போ மல்லிப்பொடி வறுத்து அரைச்ச மல்லிப்பொடி தான் நான் இதில் இப்போ சேர்க்க போகிறேன். இதில் ஒரு நாலு ஸ்பூன் நான் மல்லித்தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம மட்டன் வெந்த தண்ணியில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இதிலே நம்ம கொஞ்சம் புளி கரைசல் வச்சுருக்கோங்க இல்லையா, அதையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். உப்பு நம்ம ஏற்கனவே மட்டனில் போட்டு நம்ம வேக வச்சாச்சு, அதனால் உப்பு தேவைப்பட்டால் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி கரைசலையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா சேர்ந்து கொதிக்கட்டுங்க. ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த அளவு எடுத்தால் போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு கொதித்த பிறகு நம்ம தேங்காய் சேர்க்கணுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. நம்ம தேங்காயும் சேர்த்துடலாம். அரைச்ச தேங்காயும் இதில் சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது ஒன்றும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே கொதிக்க விட்டுறலாங்க, ஒரு மூடி போட்டு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கிடலாம். குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். மட்டனே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த குழம்பு நல்லா சாப்பிடலாம். ஏன்னா நம்ம புளி சேர்த்து செய்கிறதுனால வேக வச்சு நீங்கள் தேவைப்பட்டால் கூட மட்டன் தண்ணி கம்மியாக கம்மியாக அந்த தண்ணியை சேர்த்துட்டு நம்ம புளி ஊற்றி இந்த மாதிரி செய்யல குழம்பு நல்லா அவங்க முடியாதவங்க கூட உடம்பு சரியில்லாதவங்க கூட ஒரு டைம் சாப்பிட்லாம். ஒன்றுமே பண்ணாதுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. மட்டன் புளிக்குழம்பு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸு, இட்லி, தோசை நீங்கள் எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். மீன் குழம்பு மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே அளவில் எடுத்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.